ஹவுஸ்ஃபுல், ஹார்ட்டும் ஃபுல்.
சிலி தலைநகர் சாண்டியாகோவில் நடைபெற்ற ஜாம்பி விழாவை ஒட்டி நடைபெற்ற பேரணி இது. பேய், பிசாசு போன்றவையெல்லாம் ஆவிகளாக வந்து அச்சமூட்டுபவை என்றே மக்கள் கருதுகின்றனர். ஆனால் ஜாம்பி இதிலிருந்து வேறுபட்டது. இறந்தவரின் உடலில் தீய சக்தி நுழைந்து நடமாடும் பிணமாக வலம் வருவதையே ஜாம்பி என்கின்றனர். வட அமெரிக்க கண்டத்தில் இதுபோன்ற ஜாம்பிக்கள் நடமாடுவதை ஒரு விழாவாகவே ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் சாண்டியாகோவில் நடைபெற்ற விழாவில் அச்சமூட்டும் வகையில் விதவிதமான வேடத்தில் வந்து பார்வையாளர்களை அச்சமூட்டினர். பிணங்கள் போல் ஊர்வலமாக சென்றால் மட்டும் போதுமா? பார்வையாளர்களுக்கு கிலி ஏற்படுத்த திகில் இசை வேண்டுமில்லையா? இதற்காகவே ஊர்வலத்துடன் கனரக வாகனத்தில் திகில் இசையை வாசித்தபடி கலைஞர்களும் உடன் பயணித்தனர். கண்களுக்கு மட்டுமில்லாமல் செவிக்கும் அச்சமூட்டும் வகையில் நடந்த இந்த பேரணி திகில் ரசிகர்களை மகிழ்வூட்டியது. 2000ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணம் மில்வாக்கி நகரில் நடைபெற்ற ஜென்கான் நிகழ்ச்சியில் விளையாட்டாக ஒருவர் பிணம் போல வேடமணிந்து வர அது உலகம் முழுவதும் இப்போது பரவி வருகிறது.
அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தில் உள்ள நியூ ஆர்லியன்ஸ் நகரில் பூசணிக்காய் திருவிழா விமர்சையாக நடந்து வருகிறது. வட அமெரிக்காவில் பூசணி அறுவடை காலங்களில் பல்வேறு நகரங்களில் பூசணி திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நியூ ஆர்லியன்ஸில் உள்ள சுகர் ரூட்ஸ் பண்ணையில் 4ஆம் ஆண்டாக பூசணிக்காய் திருவிழா தொடங்கியிருக்கிறது. உழவு தொழில் எப்படி செய்யப்படுகிறது என்பதும் இங்கு வரும் குழந்தைகளுக்கு காண்பிக்கப்படுகிறது. பன்றி, கோழி உள்ளிட்டவையும் இந்த பண்ணையில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இங்கு வரும் சிறுவர்கள் இவற்றை பார்த்து குதூகலிக்கின்றனர். இங்கு விளைவிக்கப்பட்டுள்ள பூசணிக்காய் அனைத்தும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டவையே. ரசாயன கலப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ள சூழலில் அவற்றை தவிர்த்து இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை மேற்கொள்ளும் வகையில் இந்த விழா நடந்து வருகிறது. குதிரை சவாரி இருப்பதால் குழந்தைகள் உற்சாகமாக அதில் வலம் வருகின்றனர். வரும் 27ஆம் தேதி வரை இவ்விழா நடைபெற இருக்கிறது.
குட்டியுடன் சேர்ந்து தாய்க்குரங்கு எதையோ வெறித்து பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த புகைப்படம் 2018ஆம் ஆண்டிற்கான சிறந்த காட்டுயிர் விருதை வென்றது. தங்க நிறத்தில் தகதகவென மின்னும் முடி, சப்பை மூக்கு என பார்க்கவே வித்தியாசமாக இருக்கும் இந்த குரங்கு அப்போதே உலகின் கவனத்தை ஈர்த்தது. சீனா, மங்கோலியாவில் மட்டுமே வசிக்கும் தங்க நிற சப்பை மூக்கு குரங்கு இது. வாழிடம் அழிப்பு, நகர்மயம் உள்ளிட்ட காரணங்களால் இவற்றின் எண்ணிக்கை அருகி வந்த நிலையில் சீன அரசு இவற்றை மீட்க நடவடிக்கை மேற்கொண்டது. அதன்படி ஷெனோன்ஜியா பல்லுயிர் பெருக்க மையத்தில் இவற்றின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சீனாவில் இருக்கும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களுள் ஒன்றான ஷெனன்ஜோவில் இவற்றின் எண்ணிக்கை 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் அங்கு ஆய்வு மேற்கொண்டு வரும் பாகிஸ்தான் மாணவர். இவற்றின் வாழிடமும் 2 மடங்காக உயர்ந்திருக்கிறதாம்.
ஆஸ்கருக்கு நிகராக நாய்களுக்கு வழங்கப்படும் ஃபிடோ விருதுக்கு பிரிட்டனின் அசிங்கமான நாய் என்ற விருது பெற்ற பெகி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ரேன் ரெனால்ட்ஸ், ஹக் ஜாக்மன் உடன் இணைந்து டெட்பூல் அண்ட் வால்வரின் திரைப்படத்தின் மூலம் ஹாலிவுட்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது பெகி என்ற 5 வயதுடைய பெண்ணாய்.
This is what I'm talking about. Big slow motion action sequence. Who knows if you live or die?
Pug மற்றும் சீனாவின் கிரெஸ்டட் கிராஸ் இனக்கலப்பில் பிறந்த நாய் பெகி. 6 மாத குட்டியாக இருந்தபோது பிரிட்டனின் யோக்சிங் நகரைச் சேர்ந்த லூக் என்பவர் இதனை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். மிகவும் அசிங்கமான நாய் என்ற போட்டியில் பங்கேற்று பட்டம் வென்ற பெகி நாய் தனது உருவத்தையே முதலீடாக வைத்து திரைப்படத்தில் நடித்து பிரபலமாகி இருக்கிறது. இதோடு அமி ஆடம்ஸின் நைட் பீச் திரைப்படத்தில் நடித்துள்ள ரெட் ஹஸ்கி உட்பட மொத்தம் 5 நாய்கள் இந்த விருதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. இதில் வெற்றி பெறும் நாய்களுக்கு அடுத்த ஆண்டு விருது வழங்கப்பட இருக்கிறது. ஹாலிவுட் திரைப்படங்களில் நடிக்கும் நாய்களுக்காகவே ஆஸ்கருக்கு நிகராக வழங்கப்பட்டு வருகிறது.
வணக்கம், இது FIR. நாட்டின் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்த குற்றங்கள் மற்றும் அதன் பின்னணி குறித்த தொகுப்புகளை பார்க்கலாம்.
போலி மருத்துவர், போலி வழக்கறிஞர், போலி IAS என நாட்டில் எத்தனையோ போலிகளை பார்த்திருப்போம். அவர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் அந்த நீதிமன்றத்தையே போலியாக உருவாக்கி 5 ஆண்டுகளாக வழக்கு நடத்தி தீர்ப்பு சொல்லி வந்த சம்பவம் குஜராத்தில் அரங்கேறியுள்ளது. ஆட்சியருக்கே உத்தரவு போட்டு போலி நீதிமன்றம் நடத்தி வந்தவர் சிக்கியது எப்படி?